எல்லாருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நாங்கள் எந்த ஸ்கூல் காலேஜ்லேயும் ஒர்க் பண்ணலாமா, எங்களுக்கே விஷ் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட யங்கர் ஜென்ரேஷனுக்கு நம்ம எல்லாருமே ஒரு டீச்சர் தான். எஸ்பெஷலி நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வளர்ந்து நீ என்ன ஆக போகிற அப்படின்னு நம்ம கிட்ட கேட்ட கேள்விக்கு நம்ம மோஸ்ட்லி சொன்ன பதில் டீச்சர் இல்லைன்னா டாக்டர். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், யாருமே இந்த ரெண்டு பதிலை கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா சமீபத்தில் நடந்த நியூஸ் அந்த மாதிரி.
ஏறுனா ரயில், இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
நம்ம ஜென்ரேஷனில் எல்லாருமே டீச்சர்ஸை பார்த்து பயந்தோம். ஆனால் இந்த காலத்தில் டீச்சர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. சரி, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எங்கேருந்து வர்றாங்க? எல்லாரோட வீட்டிலேருந்து வர இண்டிவிஜுவல் சைல்டு. அப்போ மோஸ்ட் ஆஃப் the தப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நம்மளோட வளர்ப்பில் தான். நம்மளோட குழந்தைங்களை நம்ம ரொம்ப ஒரு பெரிய கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுருக்கோம். அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அவங்க வெளியில் வரும்போது தான் நிறையா தப்பு நடக்குது. என்னோட வீட்டிலே யாரும் என்னை தப்பு பண்ணால் எதுவும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் யார் என்னை தட்டி கேட்குறதுக்கு அப்படின்னு கேட்குறது மிகப்பெரிய ஒரு நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் அவங்கள வச்சிருக்கனால தான். கண்டிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வீட்டிலே சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா வெளியில் போய் யாராவது அவங்கள கண்டிச்சாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஆக்ரோஷத்தை வர வைக்காது. உங்கள் குழந்தைங்க கிட்ட சில விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகுங்க. அதை சொசைட்டியில் பெரிய சேஞ்சஸை கொண்டுட்டு வரும். ஸோ ஒரு நல்ல டீச்சராக இனிமே நம்ம எல்லாரும் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.